திரு ஓய்வு பெற்ற கர்னல் ஜான் பிரின்ஸ் அவர்கள், வணக்கம் சார். இப்போது மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு போச்சு, மிகப்பெரிய அவமானங்களை தாங்கிய ஒரு படுகொலை நடந்திருக்கிறது.
வணக்கம்.
26 பேர் மரணம். ஒட்டுமொத்த இந்தியாவும் இராணுவ வீரர்களுக்கு சல்யூட் செய்யக்கூடிய வகையிலே அங்கே இருந்தார்கள். ஆனால் திடீரென அமெரிக்காவின் தலையீடு, போர் நிறுத்தம், இந்தியாவின் எண்ணங்கள் ஈடேறியிருக்கிறதா?
சீஸ்ஃபயர் எந்த சோல்ஜரும் எந்த நாட்டு மக்களும் போரை விரும்ப மாட்டாங்க. எவ்ரி சோல்ஜர் போரை விரும்ப மாட்டாங்க. ஸோ அந்த விதத்தில் சீஸ்ஃபயர்ன்றது வரவேற்கத்தக்கது. ஆனால் இப்போ நம்ம ஒரு ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்கும்போது இந்த டைமில் இந்த சீஸ்ஃபயர் வர்றது தான் எங்களை மாதிரி சோல்ஜர்ஸ்க்கு கொஞ்சம் ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஆகிருக்கு. ஏன்னா நம்ம பார்க்கும்போது இந்த சுச்சுவேஷனில் நம்ம ஒரு அசென்ட்ரியில் இருந்தோம். இந்த பொசிஷனில் இவர் சொன்ன மாதிரி விமான தளவாடங்களை அடித்து ரொம்ப டாமினன்ட் பொசிஷனில் இருந்தோம். இந்த இடத்துல வந்து நம்ம இந்த வாரை வந்து விடுறது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்குது.
என்ன டிசப்பாயிண்ட் பண்ணார்?
இது இன்னும் 2 நாள் 4 நாள் போயிருந்தாலும் இன்னும் தளவாடங்களை அடித்து ஒரு அவங்கள பாகிஸ்தான் ஒரு 10 வருஷமாக நம்ம பின்னால்
தள்ளி இருக்க முடியும்,
தள்ளியிருக்க முடியும். இப்போவே ஒரு 2-3 வருஷம் 4 வருஷம், ஏன்னா பண்ண டேமேஜஸ்க்கு அவங்க ஈடு பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அதுதான் அந்த power of air force, air அட்டாக்கோட power அது. அதே மாதிரி இன்னும் ஒரு கொஞ்ச நாள் போயிருந்தால் நம்மளோட எய்ம் ப்ளஸ்ன்னு நான் எல்லா இடத்துலையும் சொல்லிகிட்டு இருந்தது, அந்த நாட்டை பிரித்து நம்ம இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கலாம். அது இப்போதைக்கு அந்த சான்சஸ் இல்லை. நம்பர் 1. நம்பர் 2, இந்த சீஸ்ஃபயரில் வந்து ஒரு இன்பில்ட் செக்யூரிட்டி இருக்குதுன்னு சொல்லலாம். என்னென்னா இன்றைக்கி நைட்டு ஒரு குண்டும் போகாது, அங்கேருந்து ஒரு ட்ரோனும் வராது, ஒரு குண்டும் வராது.
இங்கேருந்து ஒரு குண்டு போகாது,
இங்கேருந்து போகிறத பற்றி நம்ம வந்துட்டு சொல்ல, நான் அங்கேருந்து வரதை பற்றி சொல்கிறேன், கண்டிப்பாகவே வராது.
அங்கேருந்து வராது.
அதுக்கு மேலே டெரரிஸ்ட் அட்டாக் அட்லீஸ்ட் ஒரு வருஷம் 2 வருஷமாக நடக்கவே நடக்காது. ஏன்னா கொஞ்சம் அவங்க வந்து அதை சீஸ்ஃபயரை வயலேட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இன்டர்நேஷ்னலாகவே இப்போவும் ஒரு பெரிய பேர் இல்லை, இன்டர்நேஷ்னலாகவே லைக் ட்ரம்ப் வந்து கொடுக்குற, அமெரிக்கா வந்து கொடுக்குற அந்த aid
Support
ம்
அதெல்லாம் நிறுத்திடுவாங்க. ரெண்டாவது அது ஒரு டேஞ்சர் அவங்களுக்கு. ரெண்டாவது அடுத்த நாளே இல்லை ஒரு வாரத்தில் நம்ம திருப்பி இதே மாதிரி அட்டாக் எடுப்போம்.
ம்
ஏன்னா இன்னொரு டெரரிஸ்ட் அட்டாக் இங்கே ஆயிடுச்சுன்னா இதே மாதிரி நம்ம பண்ணுவோன்ட்டு நம்ம ஒரு லெசன் அவங்களுக்கு சொல்லியிருக்கிறோம்.
ம் இதுவே ஒரு பாடம் தான்.
இதில் ஒரு இன்பில்ட் செக்யூரிட்டி நம்மளுக்கு இருக்குது. ஏன்னா ஒரு 2 குண்டு வருது, ட்ரோன் வருதுல நம்மளுக்கு பெருசு இல்லை. 100 ட்ரோன் வந்தாலும் நம்ம அதை கையாண்டுடலாம். ஆனால் டெரரிஸ்ட் அட்டாக் நம்ம பின்னால் வந்து அப்பாவி மக்களை அடிக்கிறது அது ஒரு பெரிய விஷயமா நம்ம ரொம்ப நாளாக சஃபர் பண்ணிகிட்ருக்கோம்.
proxy war.
ரொம்ப நாளாக அது நம்ம இது டாலரேட் பண்ணிகிட்ருக்கோம். அதை வந்து இது அவங்க கண்டிப்பாக நிறுத்துவாங்க. ஒரு கண்டிப்பாக ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் நம்ம அந்த பிரச்சனை இல்லாமல் பண்ணலாம். ஏன்னா அது வந்துச்சுன்னா ஒரு ரெண்டு டெரரிஸ்ட் அட்டாக் ஆச்சுன்னா, ஒன்று ரெண்டும் கூட இல்லை, ஃபஸ்ட்டு டெரரிஸ்ட் அட்டாக்ல இன்ஃபேக்ட் இந்த சீஸ் ஃபயர் அக்ரிமெண்ட்டில் இதுதான் நடக்கும்.
ம்
ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் ஆச்சுன்னா we will go back to this old state அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம்.
ம்
அண்டு இப்போ இருக்க காலத்தில் அந்த சேட்டலைட் பிக்சர்ஸ்லாம் இருக்கும்போது என்னென்ன ஆக்டிவிட்டி ஆகுது, அவங்க டெரரிஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி ரீபில்டு பண்ணுறாங்க எல்லாமே நம்ம பார்க்க முடியும். அதனால் இனிமேல் அவங்க மேலே இருக்க நம்ம இன்டெலிஜென்ஸ் உளவெல்லாம் இன்னும் உன்னிப்பாகவே இருக்கும். அது நம்ம இன்டெலிஜென்ஸ் கேதர் பண்ணுவோம். இப்போ நம்ம 10 நாள் ப்ரிப்பரேஷன் ஆக்சுவலாக தேவையில்லை. அண்டு நம்மளும் ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் ஆச்சுன்னா எல்லா ஆர்மியும் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸும் ரெடி ஆயிடுவாங்க, நம்மளுக்கு ஆர்டர் கிடைக்க போது we will do the same thing அப்படின்ட்டு இருப்பாங்க. அதனால் இது ஒரு இன்பில்ட் செக்யூரிட்டி நம்மளுக்கு இருக்குது. மற்றபடி டிசப்பாயின்மெண்ட் என்னென்னா, ஏன்னா திருப்பியும் நான் சொல்கிற மாதிரி போர் வந்து ஆல்வேஸ் is a disappointment. ஒரு உயிர் இழந்தாலும், அது அப்பாவி உயிராக இருந்தாலும், சிவிலியன் உயிராக இருந்தாலும், இல்லை ஒரு டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸோட உயிராக இருந்தாலும் அதுக்கு ஈடாக எதுவும் இல்லை. ரெண்டாவது, பேல்காமோட அட்டாக்ஸ் நடந்தது. அதுக்கு நம்ம வந்து பதிலடி ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்குறோம். இதில் ஒரு மாற்று கருத்து இல்லை. 26 உயிர் போனாலும் நம்ம அதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த பிக்சர் மசூர் அதாரோட ஃபேமிலி 9 பேர் நம்ம எடுத்திருக்கிறோம். அதனால் ஓரளவுக்கு அந்த ஃபேமிலிஸ்க்கு நம்ம வந்து ஒரு கன்சோலேஷன் கொடுக்க முடியுதோ இல்லையோ ஓரளவுக்கு கொடுத்துருக்கலாம். ஆனால் நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு ஸ்ட்ராங் கண்ட்ரியாக நம்ம வெளியே வந்திருக்கிறோம். ரெண்டாவது, ஸ்ட்ராங் கண்ட்ரி இல்லாமல் ஒரு மெச்சூர் கண்ட்ரியாகவும் வரும். இந்த சீஸ் ஃபயரை நம்ம அக்செப்ட் பண்ணிவிட்டு இந்த சீஸ் ஃபயர் நம்ம மேலே துணிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு சீஸ் ஃபயரோட அட்வான்டேஜ் வெறும் பாகிஸ்தானுக்கு தான் 90% அட்வான்டேஜ். நம்ம மேலே அது துணிக்கப்பட்டிருக்கு. நம்ம சரிசமமாக அவங்க ட்ரோன்ஸ் அமிச்சாங்க, சரிசமமாக இருக்குதுன்னா இல்லை, வாரில் நம்ம ரொம்ப மேலே இருக்கிறோம். அவங்களோட ஒரு மிசைலும் இங்கே இறங்கலை, ஒரு ஏர்க்ராஃப்ட்டும் இங்கே டேமேஜ் பண்ண முடியல. அப்படின்றப்போ நம்ம லெவல் வந்து ரொம்ப ஹையாக இருந்திருக்கு.
இல்லை, அடையாளப்படுத்தப்பட்ட பயங்கரவாதியினுடைய குடும்பத்தில் நம்ம தாக்குதல் நடத்திட்டோம். அடையாளப்படுத்தப்பட்ட பயங்கரவாதியை இன்னும் அதுக்கான தகவல் எதுவும் இல்லை. அப்படிங்கிறப்ப இந்த போர் நிறுத்தம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஏன் அது இல்லைன்னா, ஏன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் பொறுத்திருந்து ஒரு 20 நாளுக்கு அப்புறம் நம்ம அட்டாக் பண்ணியிருந்தால் அந்த நம்ம அடிக்க போகிறோன்னு தெரியும், இருக்க பயங்கரவாதியெல்லாம் அந்த கூடாரை விட்டு வெளியே போயிட்டாங்க. நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்தால் அவங்க திருப்பி வந்திருப்பாங்க. இப்போ நம்ம அதை விட்டுறலாம். நம்ம இப்போ வந்து போர் நிறுத்தத்தை பற்றி பேசும்போது இந்த போர் நிறுத்த ஓரளவுக்கு நம்மளுக்கு டிசப்பாயின்மெண்ட் இருந்தாலும், ஏன்னா மேலே இருக்க இந்த அட்வான்டேஜ் ஆஃப் வார் அதை நம்ம யூஸ் பண்ண முடியல இல்லாமல் இருந்தாலும், பெஹல்காம் ஒரு அட்டாக்குக்கு ஓரளவுக்கு நம்ம பழி வாங்கியிருக்கிறோம். ரெண்டாவது,
ஓரளவுக்கு பழி வாங்கியிருக்கோங்கிறீங்க.
ஏன்னா ஃபுல் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் நம்ம டிஸ்மேண்டில் பண்ண முடியல. மற்ற டெரரிஸ்ட்
ஆனால் நம்ம பார்வையில் ஓரளவுங்கிறதே பாகிஸ்தானால் தாங்க முடியாத ஒரு பதிலடி தான்.
இல்லை, நான் வெறும் டெரரிஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பற்றி பேசுகிறேன் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரக்சர்.
ம் ம்
ரெண்டாவது, இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான நாள். அவங்களோட விமான தளவாடம் அவங்க எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்க மாட்டாங்க. அது நல்ல ஒரு அடி அடிச்சிருக்கிறோம். அதோட அட்வான்டேஜ் நம்ம நெக்ஸ்ட் டே எடுக்க முடியல, அதுதான் ஒரு டிசப்பாயின்மெண்ட்.
சூப்பர்.
ஆனால் இப்போ நம்ம அடித்ததில் ஒரு அட்லீஸ்ட் 3-4 இயர்ஸ் 5 இயர்ஸ் அவங்க பின்னால் போயிருக்காங்க அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் இதற்காக. ஆனால் அவங்க நிறையா பாடம் எடுத்துக்கிட்டாங்க. அவங்கக்கிட்ட இருக்க HQ-19 சரியில்லைன்ட்டு அவங்களுக்கு தெரியும், அதை அவங்க டெவலப் பண்ணுவாங்க. வேறு எதாவது அவங்க அந்த மாதிரி ஒரு பிரேக்குன்னு இது கொடுத்ததுனால அவங்க அதெல்லாம் அவங்களோட வீக்னஸ்லாம் ஸ்ட்ராங் பண்ணிடுவாங்க.
ம்
இதெல்லாம் ஒரு டிஸ்அட்வான்டேஜஸ்ஸு. பட் டோட்டல் சொல்லப்போனால் சீஸ் ஃபயரில் நம்மளுக்கு 20-30% அட்வான்டேஜ் தான். ஆப் சிந்தூர்னா என்ன, பஹல்காம் ஓட இதுக்கு பழி வாங்கணும், அது நம்ம வாங்கியாச்சு. அதனால் ஓரளவுக்கு நம்ம சாட்டிஸ்ஃபைடாக இருக்கலாம்.
ஓரளவு சாட்டிஸ்ஃபை. ஜான் பிரின்ஸ் சார், இப்போது அமெரிக்கா தரப்பிலிருந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாலும் பாகிஸ்தான் போய் கெஞ்சிருக்கலாம், எங்களால் முடியலன்னு கூட சொல்லியிருந்திருக்கலாம். ஆனாலும் 3 நாள் அதற்கான முடிவு இன்னும் எட்டப்படலைங்கிறது தான் முழுமையான உண்மை. ஒருவேளை இந்த போர் தொடர்ந்திருந்தால் பாகிஸ்தானோட எல்லை பிரச்சனைக்கு கூட ஒரு தீர்வு கிடைச்சிருக்குங்கிறது இந்திய மக்களுடைய எண்ணமாக இருந்துச்சு. இந்த போர் தொடர்ந்து நடந்திருந்தால் பாகிஸ்தானோட எல்லை பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர முற்றுப்புள்ளி இந்திய அரசாங்கத்தால் இப்போ ஏற்படுத்தப்படும் ஒரு நம்பிக்கை கூட இருந்தது. இதையெல்லாம் கடந்து அமெரிக்காவிலேருந்து பேசினாங்க, அமைதி பேச்சு, இது போர் நிறுத்தம் அப்படிங்கிற அறிவிப்பை எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் பக்கத்தில் சுரேஷ்குமார் சார்கிட்ட கேட்ட கேள்வியை பற்றி நான் ஒன்று சொல்கிறேன். ஏன் நம்ம இதை அக்செப்ட் பண்ணோன்னா, நம்ம ஸ்டார்டிங்லேருந்து நம்ம என்ன சொல்கிறோம், we don't want escalation. நம்ம வந்து போரை வந்து எஸ்கலேட் பண்ண மாட்டோம். அவங்க அடிக்கிறதுனால தான் நம்ம திருப்பி அடிக்கிறோம் அப்படின்ட்டு நம்ம சொன்னதுனால, இப்போ அவங்க அடிக்கிறது நிறுத்தினா நீங்கள் அடிக்க மாட்டீங்கல்ல அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது நம்ம அக்செப்ட் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை வந்துடுது.
அதுதான், அது ஒரு காரணமாக இருக்கும்.
இதுதான் ஒரு மெயின் காரணம். நம்ம வந்துட்டு அவங்க அடிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்கப்பா, நீ என்ன பண்ண போகிறேன்னா, அப்போ இல்லை இல்லை நான் அடிக்க போகிறேன்னு சொல்ல முடியாது நம்ம. ஸோ அதனால் அமெரிக்கா ரொம்ப சாத்திரியமாக அவங்கக்கிட்ட போய், நீ அடிச்சுட்டே இருந்தீன்னா உனக்கு தான் பிரச்சனை, அதனால் நீ பேசாமல் சொன்னோம், நம்ம இங்கே பேசினோம், அவங்களோட வீக்னஸ் வந்து மற்றவங்கெல்லாம் பார்த்துட்டாங்க, அவங்களுக்கு தெரியல, மற்றவங்களாம் பார்த்துட்டாங்க. இதே மாதிரி போயிட்டு இருந்தால் இன்னும் பிரச்சனையாகும். பிரச்சனை ஆனப்போ 2.3 பில்லியன் விட்டுட்டு 5 பில்லியன் கொடுக்க வேண்டியது வரும் அமெரிக்காவுக்கு.
ம்
அதனால் இப்போ நீ நிறுத்திக்கோ, இனிமேல் நீ தொடங்குனீன்னா நான் உனக்கு ஒன்றும் எய்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க நிறுத்திட்டாங்க.
இதெல்லாம் இது. அப்போ நம்மக்கிட்ட வந்த பேச்சு, அவங்க வந்து இப்போது நீ சொன்ன எஸ்கலேட் பண்ண மாட்டேன்னு சொன்ன டெரரிஸ்ட் கேம்பை இப்போ அடிச்சிட்டிங்க, இப்போ அவங்க வந்து இனிமேல் உங்கள் மேலே குண்டு போட மாட்டாங்க, அப்போ நீங்களும் போடாமல் இருப்பீங்களா? வேறு ஒன்றும் வழி இல்லை, அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இந்த ஒரு நிபந்தனையில் தான் நம்ம அக்செப்ட் பண்ணியிருக்கிறோம்.
ஆனால் இந்த போரோட நோக்கமே ஒருத்தர் குண்டு போட்டதுனால இன்னொருத்தர் குண்டு போடலை. ஒரு 26 பேரை அபாண்டமாக கொன்னதுனால தான் அது தொடங்குது. அப்போ அதற்கான தீர்வு எப்பயுமே இப்போ கிடைக்கிறதுக்கான
இல்லை ஓரளவுக்கு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அந்த 26 பேருக்கு குண்டு போட்டதில் நம்ம டெரரிஸ்ட் ஸ்ட்ரைக் அடிச்சிருக்கிறோம், அதுக்கு அவங்களுக்கு பதிலடி கொடுக்கல. இன்னொன்று என்னென்னா,
ஏன் அந்த கேள்வி முன் வைக்கிறேன்னா, தொடர்புடைய பயங்கரவாதி பேரை அடையாளம் காண முடிஞ்ச நம்மளால் அவங்களுடைய உறவுகளை அழிக்க முடிஞ்ச இந்திய அரசாங்கத்தால் அந்த நபர் இன்னும் நெருங்கிறதுக்கான சூழல் நெருங்கும் போது போர் நிறுத்த ஒப்பந்தம் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து நம்ம போர் நிறுத்தம் இல்லைன்னா நம்ம அப்பாவி மக்கள் இன்னும் 50 பேர் இருப்பாங்க. ஆனால் நம்ம அவர்கிட்ட போய் அவரை நம்ம பிடிக்க முடியுன்ற ஒரு உத்தரவாதம் இருக்குமா? அது இருக்காது இல்லை. நம்ம கண்டினியூவே பண்ணிகிட்டு இருந்தால் அந்த தீவிரவாதிகளை 4 பேர்த்த நம்மளால் பிடிக்க முடியுன்ற உத்தரவாதம் இருக்காது. அதனால் இதெல்லாம் இன்ஃபார்மல், இதெல்லாம் நம்ம அந்த டைமில் பேச முடியாது.
சரி, நிறைவு கருத்தாக என்ன சொல்ல விரும்புகிறீங்க இந்த சூழலில்?
இந்த சூழலில் உங்களோட கேள்வி வந்து போர் நிறுத்தம் இப்போ ஆனதுனாக நம்மளுக்கு என்ன டிசப்பாயின்மெண்ட்டுன்னு நம்ம இந்த போரை இந்த ஆப்ரேஷன், நான் போருன்னு சொல்ல மாட்டேன், இந்த ஆப்ரேஷனை யூஸ் பண்ணி நம்ம இன்னும் அப்ஜெக்டிவ்ஸாக அச்சீவ் பண்ணியிருக்கலாம்.
ம்
பார்டர் எல்லா பிரச்சனை. இப்போ நம்ம இந்த நிபந்தனையில் நம்ம ஒன்று போட்டே ஆகணும்.
ம்
நான் சீஸ்ஃபயர் ஆகணும்னா அவங்க காஷ்மீர் பிரச்சனையை அவங்க வெளியே எடுத்துகிட்டு வரக்கூடாது, காஷ்மீர் காஷ்மீர்னு சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு நிபந்தனையை நம்ம போட்டு ஆகணும்.
ம்
அவங்க என்ன சொல்லுவாங்க, இனிமேல் நான் டெரரிஸ்ட் அட்டாக் பண்ண மாட்டோம், ஆனால் காஷ்மீரை நம்ம ஐநா சபையில் ரேஸ் பண்ணுவோம் அப்படின்னா, ஏன்னா இது நம்ம ஒரு ஏமில் போய் தீவிரவாதத்தையும் நிறுத்தி, ஏன் தீவிரவாதம் பண்ணுறாங்க? ஏன்னா காஷ்மீர் எங்களோடதுன்னு சொல்கிறாங்க. தீவிரவாதத்தை நம்ம நிறுத்தினா காஷ்மீர் பிரச்சனையை நம்ம நிறுத்திட்டு, ஆனால் அதுக்கு மேலே பிஓகே வந்து எங்களோடது, அதை நம்ம கொடுங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ ஒரு சொல்ல நிலைமையில இல்லை. இதே போர் தொடர்ந்து இருந்ததுன்னா ஓரளவுக்கு நம்ம வந்து அது எடுத்திருக்கலாம்.
உறுதிப்படுத்த முடியும்.
ஏன்னா இது ஒரு நல்ல ஆப்ரேஷன். இதோட வீக் இந்த பல வருஷ காலத்தில் பாகிஸ்தான் இருந்ததில்லை. இன்றைக்கி ரொம்ப வீக்கான ஒரு நிலைமையில் இருக்கும்போது
ம் இந்த தருணத்தில் முன்னேறி இருந்தால் அந்த காஷ்மீர் பிரச்சனையை முற்றுப்புள்ளி வச்சிருக்கலாங்கிறது உங்களுடைய கருத்து.
ரொம்ப ஈஸியாக முற்றுப்புள்ளி வச்சிருக்கலாம்.
வச்சுருந்துருக்கலாம். நல்லது சார், அதே நிறைவு கருத்தாக எடுத்துக்கிறேன்.